அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வெந்தய தோசையும் ஒரு வெங்காய சட்னியும் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். நிறைய பொருளெல்லாம் வேண்டாம், உளுந்தே தேவையில்லை. வாங்க அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் ரெண்டு கிளாஸ் பச்சரிசி எடுத்திருக்கேன். ரேஷன் பச்சரிசி தான் எடுத்திருக்கேன். இதை பாருங்கள், இதை நல்லா ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். இது வலது கை தான், அந்த கேமராலாம் நமக்கு இடது கை மாதிரி தெரியுது. இது வந்து நாலு ஸ்பூன் வெந்தயம் எடுத்திருக்கேன். இது ராத்திரி ஃபுல்லாக ஊற வச்சது. இது வந்து ரெண்டு ஸ்பூன் கெட்டி அவல் எடுத்திருக்கேன். இது வந்து ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னால் ஊற வச்சது. அது சீக்கிரம் ஊறிடும், அதுக்காக அது ஊற வச்சுருக்கேன். இப்போ எல்லாம் நல்லா ஊறி வந்துடுச்சு. இப்போ நம்ம எல்லாத்தையும் தனித்தனியாக அரைச்சிக்கலாம். முதல்ல வெந்தயத்தை போட்டு நல்லா அரைச்சிக்கலாம். நல்லா மையாக இந்த பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சிக்கணும். அது உளுந்து மாதிரியே தான் புசு புசுன்னு வந்துச்சு. ரொம்ப நல்லா இருந்துச்சு. எடுத்து காட்டுறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. பார்த்தீங்களா, ரொம்ப நல்லா இருந்துச்சு. இந்த மாதிரி தான் அரைச்சிக்கணும். அப்போ தான் தோசை ரொம்ப நல்லா சாஃப்டாக இருக்கும், கசப்பு இல்லாமல் இருக்கும். இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். மாற்றிக்கிட்டு அரிசியும் அவலும் சேர்த்து இப்போ அரைச்சிக்கலாம். அரைச்சி அதையும் சேர்த்துக்கலாம். அப்புறம் ரெண்டு பங்காக நம்ம அரிசியை அரைச்சிக்கலாம். அரிசி வந்து கொர கொரப்பாக அரைச்சிக்கலாம். ரவை பதத்துக்கு, ரொம்ப மையாக அரைக்க வேண்டாம். அது பச்சரிசி மையாக அரைஞ்சிரும். அதனால் நீங்கள் சீக்கிரமாக கொஞ்சம் எடுத்து கொர கொரப்பாக அரைச்சிக்கலாம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நம்ம கலந்து வச்சு ஒரு எட்டு மணி நேரம் அதை நல்லா புளிக்க வச்சிடலாம். புளிக்க வச்சுட்டு அப்புறமா நம்ம தோசை வார்க்கலாம். ரொம்ப நல்லா பட்டு பட்டாக வார்க்க வரும் தோசை, ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி அதை பண்ணிக்கலாம். அது கூட வெங்காய சட்னியும் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நான் கம்யூனிட்டி போஸ்ட்டில் கொடுத்த ஒரு புதிருக்கான விடை சொல்ல போகிறேன். மூங்கில் இலை மேலே ஆமாம் டேஷு தூங்கும் டேஷு அப்படின்னு சொல்லி கொடுத்துருந்தேன். அதுக்கு யாரும் சரியாக விடை சொல்லலை. பானுமா மட்டுமே அதுக்கு ஒரு விடை சொல்லியிருந்தாங்க, பனித்துளி அப்படின்னு சொல்லிட்டு. அது எப்படின்னு பார்க்கலாம். இப்போ நான் சட்னிக்கு எடுத்து வச்சுருக்கிறேன் பாருங்கள். வெங்காயம் கொஞ்சம், சாம்பார் வெங்காயம், ஒரு சின்ன துளி புளி, ஒரு அஞ்சு பல் பூண்டு, ஒரு தேவையான அளவு பச்சை மிளகாய். இதை மிக்சி ஜாரில் சேர்த்து கூட ஒரு சீரகம் ஒரு ஸ்பூன் சேர்த்து நம்ம அரைச்சி தாளிக்க வேண்டியது தான். இப்போ அது எப்படின்னா, அது ஒரு விவசாயி ராத்திரி ஃபுல்லாக ஏத்தத்தில் தண்ணி இறைக்கிற விவசாயி. அவர் ராத்திரி ஃபுல்லாக தண்ணி இறைச்சிட்டு காலையில் அதை முடிக்கும்போது அது மூங்கில் இலை மேலேன்னு முடிச்சிடுறாரு. அப்போ அந்த வழியாக ஒரு புலவர் வராரு. அவர் வந்து அந்த இதை கேட்டுட்டு குழம்பி போகிறாரு. மூங்கில் இலை மேலே என்ன இருக்கும், மூங்கில் இலை மேலே என்ன இருக்கும் தெரியலையே, சரி நாளைக்கு வந்து இதை நம்ம கவனிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த நாளைக்கும் வராரு. அடுத்த நாளைக்கு வரும்போது ரெண்டாவது லைன் அவர் பாடுறாரு. நேரம் ஆயிடுச்சு. ரெண்டாவது லைன் என்னென்னா, வாங்கும் அது அப்படின்னு சொல்லி முடிச்சிடறார். இந்த புலவருக்கு ரொம்பவே குழப்பம். மூணு சங்க இலக்கியங்கள் மூணுத்தையும் படித்து தேர்ந்த புலவர் அவர். ஒரு சின்ன ஒரு விவசாயியோட பாட்டுக்கு அர்த்தம் தெரியாமல் முழிச்சுக்கிட்டு இருந்தார். இன்னைக்கு எப்படியாவது ராத்திரி கண்ணை முழிச்சாவது இந்த பாட்டை நம்ம முழுசாக கேட்டுறணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சீக்கிரமே ரெண்டு மணி மூணு மணிக்கெல்லாம் எழுந்து அந்த விவசாய தோட்டத்துக்கு வந்து காத்துட்ருக்கார். அப்போ அவர் என்ன எல்லா பாட்டையும் பாடிட்டு அவர் கடைசியாக இந்த பாட்டை பாடுறாரு. பாடும்போது அப்போ தான் அவருக்கு விடை தருது. விவசாயி என்ன பாடுற என்ன பாடுறாருன்னா, மூங்கில் இலை மேலே தூங்கும் பனி நீரை, தூங்கும் பனி நீரை வாங்கும் கதிரோனே. சூரியனை பற்றி தான் அவர் பாடுறாரு. பனி நீரை வாங்கிறது சூரியன் மட்டும்தான். ஆனாலும் பனி நீரை அந்த சின்ன விஷயம் கூட நமக்கு தெரியாமல் இருந்துச்சே. இவ்வளோ நாள் நம்ம எவ்வளோ படிச்சிருக்கோம், எவ்வளோ பெரிய புலவர்னு ஒரு கர்வத்தில் இருந்தோமே, ஒரு ஒரு விவசாயி நம்ம கர்வத்தை கொஞ்ச நேரத்தில் அழிச்சிட்டாரு அப்படின்னு சொல்லி சந்தோஷப்பட்டுட்டு அவர் போயிடுறார். அந்த புதிருக்கான விடை சொல்லிட்டேன். அடுத்து போர் விமானங்களால் வானத்தில் விளம்பரம் செய்யப்பட்ட குளியல் சோப்பு எதுன்னு கேட்டிருந்தேன். அதுக்கு யாருமே சரியாக பதில் சொல்லலை. இது வந்து அந்த குளியல் சோப்பு வந்து பியர்ஸ். இது வந்து எங்கள் மாமியார் அவங்க சின்ன வயசில் பத்து வயசில் இருக்கும்போது அந்த அவங்களுக்கு சொல்ல தெரியாது போர் விமானம்னு. அதை என்ன பண்ணாங்க, சண்டைக்கு போகுமே, நிறைய புகை விடுமே, அந்த ஃப்ளைட்டு வந்து வானத்தில் எழுதிச்சு இந்த சோப்போட பேரை, அப்போத்துலேருந்து நாங்கள் இந்த சோப்பை யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு அவங்க சொன்னாங்க. அதை வச்சு தான் நான் அந்த போஸ்ட்டு போட்டேன். இப்போ தெரிஞ்சுக்கிட்டிங்களா? இப்போ நிம்மதியாயிருச்சா? அதான் போஸ்ட்டோட பதிலெல்லாம் சொல்லிட்டேன்னா குழப்பம் இல்லையா? இப்போ தோசைக்கு வருவோமா? தோசையெல்லாம் போட்டாச்சு பாருங்கள், எவ்வளோ அழகாக வந்திருக்கு. என்ன மணம்னு சொல்கிறீங்க. ஏற்கனவே அந்த வெந்தயத்துக்கு நல்ல மணம் இருக்கும். இந்த இதோட அரிசியோட சீரகமும் அரிசியும் அந்த அவுளும் சேர்த்து செம்ம வாசனையாகவும் செம்ம சாஃப்டாகவும் இருந்துச்சு. இந்த தட்டில் வச்சு காட்டுறேன் பாருங்கள். நான் சாப்பிட்டும் காட்டுறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் இது வரைக்கும் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். பாருங்கள் எப்படி மடிக்க வருது பாருங்கள். ஒரு துணி கர்ச்சீஃப் மடித்த மாதிரி சூப்பராக இருக்கும். செஞ்சு பாருங்கள், உடம்புக்கு நல்லது. காலையிலையும் சாப்பிட்லாம், இது ராத்திரியும் சாப்பிட்லாம். ரொம்ப ஆரோக்கியமான ஒரு தோசை. ரேஷன் அரிசி இருந்தால், பச்சரிசி இருந்தால் போதும். புழுங்கல் அரிசியும் கலந்து பண்ணிக்கலாம். இது வரைக்கும் பார்த்ததுக்கு நன்றி, வணக்கம்.